gnanajothi சரணம் எம் குரு பிரானே சரணம். gnanajothi சரணம் எம் குரு பிரானே சரணம்.
ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் ஒருவரையும்.
பொல்லாங்கு சொல்ல வேண்டாம்.
யார் சொன்னா?
அவை அவை பாட்டி.
எல்லாம் நல்ல ஒழுக்கத்தை சொல்லி கொடுத்தாங்க ஔவையார். அவ்வை பிராட்டியார் சொல்றார், ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம். யாரையும் தப்பு இல்லை, எல்லாம் நம்மளே காரணமாக வரும். 1ல தப்பிச்சு வந்து, 2ல தப்பிச்சு வந்து, 3ல தப்பிச்சு வந்து, 10 மாசம் தப்பிச்சு வந்த மாணிக்க வாசகர் சொல்றார், இப்படிலாம் தப்பிச்சு வந்த நீங்க அறத்தையும் ஒழுக்கத்தையும் கற்றுக்கணும், நல்ல குரு கிட்ட போகணும், நல்லொழுக்கம், நன்மக்கள் பேரு, நல்ல இல்லறம். இதில் நல்ல ஒழுக்கமாக வாழ்றதா நமக்கு ஒரு பெரிய விஷயம். ஒழுக்கமாக நீ எங்கே போனால் வாழலாம், குரு கிட்ட போனால் தாங்க வாழ முடியும். இறைவனை நினச்சிங்கன்னா தேவாரம் படிக்கலாம். இறைவன் நினச்சா திருவாசகத்தை நினச்சி யார் ஒருவர் ஒரு சொட்டு கண்ணீர் பூமியில் விட்டாங்களோ அவரை இறைவன் பிடிச்சிக்குவார், பிடிச்சுக்குவார், பிடிச்சுக்குவார். அல்வாதவனை இறைவன் பார்க்க மாட்டார். கருணை இல்லாத உள்ளத்தில் நீர் சிறக்காது, நீர் சுரக்காது. கல்ல இருந்தால் நீர் சுரந்து வரும். மனதில் கருணை இருந்து அன்பு இருந்து, அன்பு இருந்தால் கருணை வரும், கருணை இருந்தால் தானாக கண்ணீர் சேர்க்கும். இதில் இந்த கோள்கள் எப்படி இயங்குதுன்னு எனக்கு காலையில் ஒரு கேள்வி வீட்டில் கேட்டாங்க. பூமியில் வந்துட்டோம், அம்மா பால் கொடுத்து வளர்த்து அப்படியே அப்பா சொல்லி கொடுத்து அப்பா நல்ல குருவை கற்றுக் கொடுத்துட்டார், எல்லாம் வந்துடுச்சு. ஃபஸ்ட் எடுத்தோடனே தாய் அரவணைப்பில் தான் நம்ம வாழ்வோம். எல்லா பிள்ளைங்களும் யார் வளர்க்குறா? அப்பாவை தூக்கி வச்சுருக்காரு, அப்பாவை பால் கொடுத்து வளர்க்குறாரு, அம்மா தான் பால் கொடுத்து தாய்மை உள்ளன்னு பேருங்க. தாய்மைக்கு கருணைன்னு பேருங்க. தாய்மைக்கு ஆமாங்க, எதுக்கு கேட்டாலும் கொடுப்பாங்க. அம்மா எது கேட்டாலுமே வாங்கி தருவாங்க. இந்த பிள்ளைங்கள்லாம் அம்மா கிட்ட தானே ஓடி கேட்குது, அம்மா அது வாங்கி கொடுமா, இது வாங்கி கொடுமா, சைக்கிள் வாங்கி கொடுமாம்மா, என்னம்மா நீ இதை கூட வாங்கி தர மாட்டேன். அப்போ அம்மா என்ன பண்ணுது? கருணையை தவிர தாய்க்கு வேறு எதுவுமே தெரியாது குழந்தைக்கு. அது கேட்டால் அப்படியே கொடுத்துரும். ஏன்னா அது ரத்தம். சந்திர கிரகம் எப்போ ஃபஸ்ட்டு சந்திரன் தான் எங்குது, சூரியன்லாம் எங்குது. சந்திரன் தான் தாய் ஸ்தானம். அவங்க முன்ன இயக்குவாங்க, அவங்க வளர்ப்பாங்க. சூரியர் என்ன பண்ணுவார்னா உலகத்தில் குருவெல்லாம் காட்டுவார், நல்ல குருமகான்களை. சூரியன்னா அப்பா, சந்திரன்னா அம்மா, சூரியன்னா அப்பா. ரெண்டாவது சூரிய கோள் இயங்க ஆரம்பிக்கும். எத்தனாவது வயசு? ரெண்டுமே சேர்ந்தே இயங்கும். சூரியனும் சந்திரனும் சேர்ந்து சேர்ந்து இயங்குவாங்க. அது வளர வளர சூரியனுடைய தன்மை வளர வளர அப்பா என்ன பண்றாரு, புதன் கல்விக்காரகனான புதனை காட்டுவார். நல்ல குருநாதரை போய் பார்க்கறது, ஸ்கூலில் சேர்த்துறது, படிக்க வைக்கிறது. அப்போ மூணாவது கோள் எங்க ஆரம்பிச்சுக்கும் 5வது வயசுக்கு மேலே. எத்தனாவது கோள்? ஆமாம், அவன் படிக்க ஆரம்பிப்பான். ஆ ஐ படிக்குது இப்போ தான் 1வது 2வது ABCD, A for apple எங்கே வருது? எத்தனை வயசில்?
5 வயசுல எந்த கோள் இயங்குது? அது யாரு கற்றுக் கொடுக்குறா? கற்றுக் கொடுக்க கூட்டு போறவர் யாரு? அப்ப 3 கோள் இயங்க ஆரம்பிச்சுக்கிச்சு. அப்ப குரு வேலை செய்யாதுங்க. சுக்கரெல்லாம் வேலை செய்யாது.
வேலை செய்யாது.
சுக்கிரன் எப்போ வருவான் தெரியுங்களா? எப்போ வரான் சொல்லிட்டா இருப்பார்.
16 வயசு.
எத்தனை வயசுல?
பால.
பிராயமும் 16 கண்டு விடும், வேவிடும் மங்கையர் மேல் மனமும் கொண்டு விடுங்கிறார். இந்த சுக்கிரன் எப்ப வேலை செய்யறான்? 16ல வரான். இவன் 16ல வரவன் வலுவா இருந்தானா 18ல கொடுத்துருவோம், மனைவியே கொடுத்துருவோம். இன்னும் புண்ணியம் செஞ்சா 21, சிறு வயதுலேருந்தே ஸ்டார்ட்டு தான். அதான் பருவம். 16 ஸ்டார்ட்டு. கோள் இயங்குது சுக்கிரன். சுக்கிரன் வலுவிழந்து போய் கண்ணியில இருந்தான். சுக்கிரன் வலுவா 7ல உட்காந்துருந்தான். 30 வயசு கொண்டு போயிடுவான் அவன் செஞ்ச பாவ வினைக்கு. சுக்கிரன் வேலை செய்யாது, ரொம்ப லேட்டாக உட்காந்துருக்கும். அப்போ 16 வயசுல வந்துட்டான் சுக்கிரன். புதன் 5 வயசுல வரான். சனி இதெல்லாம் உட்காந்துட்டு வேடிக்கை பார்க்குறான். அவன் தாங்க கதாநாயகன் மொத்தத்தில். அவன் எப்பயுமே உன் உள்ளகத்திலேயே இருக்கிறான். நல்லா பாருங்க, அவன் தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆகும். எவ்வளோ காலம் அவன் வலுப்பெற்றிருக்கிறான், வலுவிழந்திருக்காங்கிறது சனிதான் நிர்ணயிக்கும். அப்புறம் குருநாதர், குரு வரார், புத்திரஸ்தானாதிபதி. நல்லா பாருங்க, கல்யாணம் பண்ண பின்னாடி குழந்தை கொடுக்கணும் இல்லையா, வம்ச விருத்தி கொடுக்கணும் இல்லையா? அவர் யார் கதாநாயகன்? குரு தான். அவர் எந்த வயசுல வருவார்? 25. சுக்கிரன் வந்த பின்னாடி தான் அவரை போய் அவரை கூப்பிடுவார். வா, நான் வந்துட்டேன், நீ வாயன் கொஞ்சம் வந்து இவனுக்கு ஏதாவது குழந்தைய கொடு, நீ வா, இயக்கு, நீ இயக்கு இயக்குன்னு என்ன பண்ணுவான்? ஒவ்வொரு நாளும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பான். அப்போ குரு வந்து வரார். அவர் எந்த தன்மையில் வரார்? குரு மகன் ஆடி வரார், மகன் பாடி வராருங்கிற மாதிரி அவர் வந்துடுவார். அவர் வந்துடுவார். குரு 25 27 கல்யாணம் பண்ண பின்னாடி இந்த சுக்கிரம்ப யாரை கூட்டிகிட்டு வரான்? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் கூட்டிகிட்டே வராங்க பாரு, கூட்டிகிட்டு வந்துடுவார். குரு வந்த பின்னாடி சனி என்ன பண்ணுறான்? எல்லாத்தையும் என்ன பண்ணுறான்? சகமாக வேடிக்கை பார்ப்பான். இவன் செஞ்ச பாவ புண்ணியத்தெல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பான். அதுக்கு தக்கன மாதிரி அவன் தீர்ப்பு எழுதுவான். ஊரார் கூடி ஒரு நாள் நீ வாழ்ந்த வாழ்க்கையினுடைய முடிவை யார் பண்றா? நீ வாழ்ந்த வாழ்க்கையை முடிவு பண்றவங்க யாரு? சனி தாங்க. ஊருக்கே கதாநாயகன் உத்தம. அவன் பேரு சபையில் என்ன பேரு? உத்தமன். உத்தமன் உள்ளிருக்கான் என்று ஓம்புக. ஏ ஏமாந்தராத, ஒன்னுள்ளே அவன் இருக்கிறான், அவனை ஏமாற்ற முடியாது. உன் எண்ணத்துள்ள ஒடுங்கியிருக்கான், மறைஞ்சிருக்கான். அவன் குருக்கிட்ட போய் அவனை கற்றுக்கோ. அவனை தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க முடியும். அவன் தான் கதாநாயகன். யாரு? சனி தாங்க. அவனும் வந்துட்டான் தீர்ப்பு எழுதுறதுக்கு. கடைசியா இந்த ராகு கேது இருக்கு பாருங்க, இது சாயா கிரகம்னு பேரு. என்ன கிரகம்?
அவர் வந்து யாரை வச்சு துணையோடு இருந்தால் ஒரு வேலை செய்வார், முண்டி. துணை இல்லைன்னு வச்சுக்கோ அவர் மெண்டி படுத்துக்குவார் ஜம்முன்னு. அதோட அவருக்கு கோள்களுடைய முக்கியத்துவம் அங்கே சபையில் இல்லை. சூரியன், சந்திரன். இந்த செவ்வாய் இருக்கிறார் பார்த்தீங்களா, அவர் 3 4வதுல என்ன பண்ணுவார், அப்பப்போ வருவார் போவாருங்கிற மாதிரி. அவர் என்ன தன்மை பெறுவார்னா, பூர்வ புண்ணியத்தையும் மனதையும் உடலையும் மஞ்சையும் ரத்தத்தையும் இவனுடைய தன்மை என்னங்கிறத காட்டுறவர் தாங்க அவர். செவ்வாய் வந்து ஒரு மனிதனுடைய பிறப்புலியே இவங்க 3 பேரும் உள்ள ஒடுங்கி இருக்காங்க. யார் யாரு? சனி, செவ்வாய். புரியுதுங்களா? இந்த ராகு கேது ரெண்டும் சேர்ந்தது தான் ஒன்று. அது ராகு கேதுங்கிறது நிழல் கிரகம், அது கிரகம் இல்லை, வீடு கிடையாது. அதுக்கு சொந்த வீடு 12 கட்டத்தில் அவருக்கு சொந்த வீடு இருக்குதா? இல்லைங்க, அவருக்கு சொந்த வீடு கிடையாது. ஓசு வீட்டுக்கு வருவார், அவர் பூடுவார். அவருக்கு ஒரு கொஞ்ச நாள் தான் இருப்பார் எங்கே இருந்தாலும். இந்த கோள்கள் 3 பேர்த்தையும் வச்சு இயக்குது. இவங்கெல்லாம் ஒவ்வொரு வயசுலையும் ஒவ்வொருத்தரும் வருவாங்க. சார் இவர் சுக்கரனை அனுபவிப்பாரா, குருவெல்லாம் இவர் அனுபவிப்பாரா? சுக்கிரன் வந்தால் குரு வேலை செய்யணும். ஒரு ஜாதகனுக்கு சுக்கிரன் வலுவா இல்லைன்னு வச்சுக்கோவன், குடும்பாதிபதி நீச்சமாகி நிற்கும். அவன் சப்ஜெக்டுக்குள்ளேயே வரமாட்டான், அதுக்குள்ளேயே கிளம்பிடுவான் பூமியை விட்டு போச்சு. அங்கே சுக்கிர கிரகமே இல்லைங்க. எனக்கு தெரிஞ்சு சத்தியம் செஞ்சு சொல்கிறேன், ஒரு ரகசியம் இந்த பூமியில். ஒரு மனிதனுடைய ஆயுள் காலத்தை நிர்ணயிக்கிறது சுக்கிரன் தாங்க. அவன் வலுவா இருந்தால் தான் குடும்பம் ஒழுக்கும். அவன் வலுவா இல்லைன்னா இவன் சப்ஜெக்டுக்குள்ளேயே உள்ள வல்லடாங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். குடும்பமும் தனமும் தானியமும் புத்திரபேதமும் இல்லாதவன் பூமியில் ரொம்ப நாள் வாழ முடியாது. அவன் ஆயுள் கிடைக்காதுங்க. இல்லை, அவன் இல்லைனாவே அவங்க கண்டுபிடிச்சிடலாம், தெரியும். அதுதான் கோள். சார் சுக்கிரன் கன்னியில் இருக்கார், பரவாயில்ல விடு, என்ன அப்ப? சார் சுக்கிரன் 7ல் இருக்கார், பரவாயில்ல விடு. சார் சுக்கிரனும் சுவாமி சேர்ந்துருக்காங்க, பரவாயில்ல விட்றான், என்னப்பா ஆயிட போகுது? சரி அப்படிதான் 2 பிள்ளைங்க இருக்கட்டுமே, என்னப்பா அதால? அவரவர் செய்த பாவ வினைக்கு தகுந்தவாறு தாய்ந்தரும். யாரு? ஓம்மா சொல்றான் பாரு, அல்லல் போம் வினை போம் அரியேன் திருகரத்தால் போக்கி போற்றி வள்ளலை நீக்கிய எனையின்ற பிரம்மதேவன் தாயின் கர்ப்பத்திலேயே நிச்சயிப்பான். எங்க நிச்சயிக்கிறான்? முடிச்சிட்டான். ஜோசியத்தெல்லாம் இல்லை, அவன்லாம் அங்கேயே எழுதிட்டு சண்டி, அவன்லாம் முடிச்சிட்டான். இதை வந்து சொன்னவர் இந்த உலகத்தில் ஆழ்வார் சொல்றார், வில்லிபுத்தூர் ஆழ்வார் சொல்றார். அல்லல் போம் வினை போம் அரியேன் திருகரத்தால் போக்கி வள்ளலை நீக்கிய எனையின்ற பிரம்மதேவன் தாயின் கர்ப்பத்திலே நிச்சயிப்பான். வந்துட்டான், முடிச்சிட்டான். ஜோசியெல்லாம் வேலைக்கு ஆகாது. நீங்கள் ஜோசியம் பார்த்து தெரிஞ்சிக்கலாம். எனக்கு தெரிஞ்ச தடுக்கிற சக்திங்கிறது நமக்கு கையில் 99 விழுக்காடு இல்லை. 7ல் சனியை தவிர்க்கிறது கஷ்டம் தானே, சுக்கிரனை தவிர்க்கிறது கஷ்டம் தானே. அப்போ இதிலிருந்து நீ என்ன பண்ணலான்னு கேட்டீங்கன்னா, கோயிலில் வெல்ற இடம் ஒரே இடம் தாங்க.
குரு பாதம்.
Is correct தான். இன்னும் ஆழமாக சொன்னோன்னு வச்சுக்கவேன், இன்னும் ஆழமாக, இன்னும் டீப்பாக சொன்னால் என்ன சொல்லலாம்? கோலை வெல்ற இடம் ஒரே ஒரு இடம், ஒரே ஒரு கரெக்ட், அவ்வளோதாங்க.
ஆசை. ஆசை.
அதை அறுத்தீங்கன்னா அவன் கிளம்பிடுவான். கோலை அறுக்கணும்னா நீ குருக்கிட்ட போயிருக்கணும். அவன் தான் வித்தை கற்றுக் கொடுப்பான். இந்த கோலில் இருந்து எப்படி விடுதலை ஆகலாம்? ஆசை இல்லாமல் வாழ்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? இந்த உலகத்திலேயே ரெண்டு விஷயம் கஷ்டங்க. நேர்மையாக வாழ்கிறது ஃபஸ்ட்டு கஷ்டங்க. ஒழுக்கத்தோடு இருக்கிறது ரெண்டாவது கஷ்டங்க. இந்த ரெண்டு தான் உலகத்திலேயே நான் கஷ்டம்னு உணர்ந்தவன். நான் உணர்ந்தது தான். எப்படி வாழ்கிறது? நேர்மை அறத்தோடு வாழ்கிறதுங்க கஷ்டங்க. நீங்கள் நினைக்கிறீங்க அது ரொம்ப கஷ்டம், ரொம்ப. ஆமாங்க. அதை கடக்கும்போது நான் கண்ணீர் சிந்தி தான் கடந்தேன். என்ன சிந்தி? ஆமாங்க, சத்தியம் செஞ்சு சொல்கிறேன். ஒரு பொருளை கடக்கும்போது தாங்க ஆசைகளை அறுக்கிறோம். இதை அறுக்கும்போது தான் ஞானம் கூடும். அப்போ தான் இறை வழிபாடு, அப்போ தான் நல்ல குரு வழிபாடு. நம்ம குருக்கிட்ட கத்த வித்தையை பயன்படுத்துறது அங்கே தான். ஒரு பொருளை தேடி போகிறது மனித இயல்பு தான். ரொம்ப நாள் தேடி போவோம். எந்த பொருளை நம்ம ரொம்ப நாள் தேடி போனாலும் அந்த பொருள் தூரம் போக தான் ஆரம்பிக்கும். நம்மகிட்ட இருந்து விலகி.
தூரம் போகும்.
இப்போ பணத்தை தேடி போனால் பணம் என்ன பண்ணும் தெரியுமா? தூரம் போயிட்டே இருக்கும். உன் கைக்கே சிக்காது, கைக்கே சிக்காது. நீ கம்முன்னு உக்காந்துட்டேன்னு வச்சுக்குவேன், அந்த பொருள் உங்ககிட்ட வந்துடும். தேவாரம் சொல்லுது, உத்தம குரு உள்ள இருக்கான், உத்தமன் உள்ள இருக்கான். இறைவனை சொல்றார், உன் உள்ளத்திலே தான் இருக்கான். நான் சொல்ற மாதிரி வாழ்றேனா இல்லையான்னு என்ன என் குரு பார்த்துட்டு தானே இருப்பான். அப்ப இந்த அறத்தை காப்பாத்துறதும் கடைபிடிக்கிறதும் நல்ல குரு வழிபாட்டில் இருந்து ஞானம் இருந்தார் அதை வச்சு வாழலாம், எளிமையா இருக்கலாம், ஆனந்தமா இருக்கலாம். யாருக்கும் என் தொந்தரவும் தர வேணாம், மனதாலையும் உடலாலையும் யாருக்கும் தொந்தரவு. அதில் என்ன தெரியுதுன்னா, ஒவ்வொரு கோளும் ஒவ்வொரு வயசுக்கு தகுந்த மாதிரி இயங்கும். திடீர்னு சுக்கிரன் முன்னாடியும் வரமாட்டான், சனி முன்னாடியும் வரமாட்டான், குரு முன்னாடியும் குரு முன்னாடி வர முடியுமா அவரால்? நல்ல மனுஷன்தான். அவர் எப்போ வருவார்?
25ல் தான்.
25க்கு 26 வயசுக்கு மேலே கல்யாணம் பண்ண பின்னாடி தான் அவர் வருவார். அது வரல அவர் வரமாட்டார். அவன்கிட்ட வேலை இல்லை அவருக்கு. நீ ஆசைப்பட பட என்ன பண்ணுற? கோள்கள் இயங்குது. அப்போ கோள்கள் இயங்கக்கூடாதுன்னு நீ என்ன பண்ணும்?
ஆசை.
ஆசைதான். சும்மாங்க, ஆசைப்படாமல் இல்லைல்ல, தேவைக்கு மட்டும். அப்போ இன்பத்தை நுகர்ந்தால் கண்ணீருக்கு தப்ப முடியாது. தெரிஞ்சுக்கங்க. இன்பத்தை நுகர்ந்தவன் யாருக்கு தப்பிக்க முடியாது?
கண்ணீர்
அவன் அழுதுதான் அவனுட்டான். பாகத்திலே சொல்லிட்டார். கிருஷ்ணன் சொல்லிட்டான், கிருஷ்ணன் சொல்லிட்டான்.
நீலாம் அனுபவிச்சியா, நீ சிரிச்சியா நீ? ஒவ்வொரு சிரிப்புக்கு பின்னாடியும் கண்ணீர் உண்டுன்னு சொல்லியிருக்கிறாங்க என் குரு. தேவைக்கு தான் வாழணும், உழைச்சி தான் வாழணும், அறத்தோடு தான் வாழ்ந்தாகணும். அறத்தோடு வாழ்ந்தால் துன்பம் குறையும் சாமி, வேறெல்லாம் ஒன்றும் இல்லை. என்ன குறையும்?
துன்பம் குறையும்.
துன்பம் குறையும் சாமி. வாய்மையாக வாழ்ந்தீங்கன்னா துன்பம் குறையும் சாமி. பொருள் நிறையா சேராது, அருள் நிறையா சேரும். பிறப்புக்கு நோக்கம் தெரியும், நம்ம எதுக்கு பிறந்தோம்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இறைவனை நோக்கி பயணம் பண்ணலாம், குரு வழிபாடு வரும். இதெல்லாம் நேர்மையாக இருந்தால் கிடைக்கும். இதை விட்டு நீங்கள் போனீங்கன்னா மாய உலகத்தில் போய் ஈஸியாக பொருள் சேர்த்து, என்ன சேர்த்து நீங்கள் மண் உலகத்தில் மாண்டு போயிடுவீங்க.
பொருள்
இந்த மாதிரி இந்த கோள்கள்லாம் நம்மளை என்ன பண்ணுது, கொஞ்சம் கொஞ்சமாக இயக்கி ஆசைக்கு கொண்டு போய் அழிவாக்கி துன்பமாக்கி துயரமாக்கி பெருந்துன்பத்துக்கு ஆளாக்கி இன்னலாக்கி சன்னலாக்கி நம்மளை நாறு தோலாக்கி அவங்ககிட்ட ஈஸியாக நம்மளையே போயிடுவான். ஒரு நல்ல குருக்கிட்ட வித்தை கற்றுக்கல, இவன் இறைவனை நோக்கி பயணம் பண்ணல, இவன் எந்த தவமும் செய்யலை, இவன் இருந்து என்ன பலன், இவன் போய் சேரட்டும், என்ன சேரட்டும், போய் சேரட்டும்னு முடிவு பண்ணிவிடுவான்.
விஷயம்
இதுக்கு என்ன காரணம்? ஆசைகள் தாங்க. இந்த டாபிக்கே ஆசை தான். எல்லா இயக்கத்துலேயும் அது மறைஞ்சிருக்கும். ஆசைகளை நம்ம என்ன பண்ணுறோம், குருக்கிட்ட போய் தேவையானது இது, தேவையில்லாததுன்னு தெரிஞ்சுக்கிறது தான் குருநாதன்.
தேவையில்லாத பொருள் இது.
உண்மை பொருள், பொய்ப்பொருள்.
பொருள்
சுந்தரர் என்ன சொல்கிறாரு?
வந்த பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானே, திருவும் புணர்ப்பானே,
பொன்னையும் தருவானே, போகமும் ம்
பின்னையின் பிழையை பொறுப்பானே, பிழையெல்லாம் தவிர பணிப்பானே, இன்ன தன்மை என்று அறிய உண்ணாய் அம்மானே.
ம் ம் இப்போ பாயிண்ட்டுக்கு வாங்க. இன்ன தன்மை ஒன்று உன்னை அறிய உண்ணாம, இதில் தானே வருது.
ஆமாம், இதுதான்
சப்ஜெக்ட்டுக்கு வந்துட்டார் பத்தியா. குருக்கிட்ட போனீங்கன்னா இது பொண்ணுடா, இது பெண்ணுடா, இது பொண்ணு, இது பெண்ணுடா, ரெண்டையும் அனுபவி, ரெண்டையும் ஆமாம் அனுபவிக்கெல்லாம் அடிக்கிறதுக்கு வருவானே, அனுபவி.
பெண்
இதெல்லாம் பொய்ப்பொருள். உண்மையை தேடி அப்புறம் என்கிட்ட வந்துரு, உண்மையை தேடி என்கிட்ட வந்துடுறா, அங்கேயும் இருக்காத, அங்கேயே இருந்தால் ஏமா சீக்கிரம் பிடிச்சிட்டு போடுவான், சாயந்தரம் அது போடா, இருட்டுது சீக்கிரம் ஓடுறாங்கிறான்ல.
பிழையை பொறுத்து பிழையை மடி பணிப்பான், அப்போ தான் வர முடியும்.
நீ எல்லா தப்பும் பண்ணணும், ஆனால் அப்பயும் குருக்கிட்ட இருந்து மாறக்கூடாது. யாரை போல?
ராவணனை போல
கரெக்ட். பாண்டி கத்தது போய் போகல. ராவணனை போல, ராமனை போலல்ல. எல்லாம் குருக்கிட்ட போய் சொல்கிறது. அது சொல்கிறான்ல, எனக்கு சீதா வேணுன்றான். ஏய் அவன் அடுத்தவங்க பொண்டாட்டிட்டாங்கிறார் குருநாதன். என்னடா அறிவு கட்டவனே, அடுத்தவங்க பொண்டாட்டி போய் கேட்குற, குருக்கிட்ட எல்லாம் கேட்குறது என் கடமைங்கிறான். சரி சொல்கிறதே என் கடமை தான், நீ செத்து போயிடுவே அப்படிங்கிறார். என்ன போடுவ?
சேர்த்து போயிரு,
செத்துருவிடா, அவன் உன்னை கொன்று போடுவாங்கிறாரு. அவன் நம்மால் தான் இப்படி இருப்பான் பாரு, செத்தாலும் பரவாயில்ல, என்ன பண்ணாலும் பரவாயில்ல, செத்தாலும் பரவாயில்ல, எனக்கு அவள் தான் வேணும்னு கலியுகத்தில் சொல்கிறான் சாமி.
செத்தாலும் பரவாயில்ல.
கலியுகத்தில் தான் சொல்லிவிட்டான்.
இது எப்போ பிறகுது? கலியுகத்தில் இந்த கதை வருது. போ, செத்தாலும் பரவாயில்ல எனக்கு அவ வேணும்ட்டான். நீ ஒன்றும் செய்யணும், கடுமையாக சிவ பூஜை பண்ணணும், கடுமையாக
சிவபூஜை பண்ணு.
சிவனை நீ பார்க்கணுங்கிறான். சரிண்ணா பண்ணணும். சிவனும் வந்துட்டார். எத்தனை தலை கொடுத்தாரு?
10.
குரு சொன்னால் அப்படியே செய்வோம். ராவணன் மட்டும் அது தெரிஞ்சுக்கங்க. குரு சொல்லிட்டா அப்படியே செய்வான் சாமி, மாற்றவே மாட்டான் சாமி. அன்னமின்றி ஆகாரமின்றி தவத்தில் உக்காந்தானா அவனை மாதிரி செய்ய ஆள் கிடையாது. அந்த மாதிரி குருக்கிட்ட போனால் அவன் கேட்பான், சீதா வேணும்னு கொடுப்பான். ஆனால் ராவணன் ஒன்று சொல்கிறான் பாருங்க, செற்றும் செருக்கரியா கூற்றும் பற்றிடும் குருவழி கண்டிடுமே, யானும் குருவழி செய்திடுவேனே. நானும் பற்றிட்டேன், குருவழி தான் நான் செய்ய போகிறேன். முக்தியின் மோட்சத்தை குரு பாதத்தில் யான் நினைத்தேன். குருவிட்ட போய் வாழை கொடுத்து என்னை வெட்டி எடுத்துக்கோம்பான் சாமி. கடைசியா என் உயிரே உனக்கு தான் அவன் பர்ணிப்பான். அப்படியே அதுக்கு எத்தனை பாட்டு, 12 பாட்டு கம்பன் அழகாக சொல்லுவான் குருவிட்ட தான். அப்போ சொல்லுவான், நீ கேட்டதெல்லாம் எனக்கு தெரியும்டா அப்படிமா. ராவணனுக்கு எனக்கு தெரியும்பாங்க சாமி. ராவணனும் சொல்கிறான், நான் செத்துருவன்னு எனக்கும் தெரியும் அப்படிங்கிறான். எதுக்குடாங்கிறான், கலியுகத்தில் இந்த ராமாயணத்தை படிக்கட்டுமேன்னு தான் நான் வந்தேன் அப்படின்னா. சரிங்களா? ரெண்டு பேர்த்துக்குமே வித்த தெரியுங்க சாமி, ரெண்டு பேருமே இறைவன் தான்.
தெரியும்.
இவருக்கும் தெரியும் அவருக்கும் தெரியும். ஏன் சீதையை தூக்கணும் அவன் கொன்று போடுவான்னு இவனுக்கு தெரியாதா? இவனுக்கும் தெரியும் அவனுக்கும் தெரியும். கலியுகத்தில் நம்ம அறத்தோட வாழணுங்கிறதுக்கு அந்த கதையை எழுதணும்னு கம்பன் சொல்கிறதுக்கு முன்னாடி வால்மீகி தான் ஃபஸ்ட்டு சொல்லுவார் அந்த ரகசியத்தை. செத்தாலும் பரவாயில்ல வேணுங்கிறது மனித இயல்பு, மனித வாழ்க்கை. அது செத்தா எங்கே போகணும்னு அவன் சொல்லுவான் தெரியுங்களா? யார்கிட்ட போகணும்? குரு பார்த்துக்கு போகணுன்ட்டாங்க கடைசியாக. யார்கிட்ட? ஆமாம். பொய்ப்படா மானும் புகழ்படா அன்பும் நானேரா அன்பும் பொய்ப்படா கலையும். எப்படி சொல்கிறான் பார் கம்பன். அம்பு வில்லுலேருந்து வராது, எங்கேருந்து வரும்? வில்லு ஏறாமல் வருமா? அம்பு நான் ஏறாமல் வருமா? அந்த அம்பு வருண்டான்னு ராவணன் வந்து ராவணனுக்கு சுக்கிராச்சாரியார் சொல்லித்தரார்.
சுக்கிராச்சாரியார் குரு.
அவன் ராமன் பல அன்பு விடுவான், நீர் அன்பு, நெருப்பன்பு, அந்த அம்பு இந்த அம்பு. ஒரு அம்பு மட்டும் நான் ஏறாது, நானேரா அன்பும் நயம்படா களையும். எப்படி சொல்கிறான் பார் ரெண்டாவது அடியில், களையும் ஈராறு திங்களும் கொண்டிடுவேன். 6 திங்களா அந்த அம்பு ஒன்று பதம் பார்த்து வச்சிருக்கான், அந்த அம்பு வரும். அந்த அம்பை வாங்கி எங்கே வைக்க சொல்லுவான்? சிரசில் வைக்க சொல்லுவான். அம்பை பிடிச்சி கபால வழியாக அந்த உயிர் போகணும், போனால் தான் இறைவன் காட்சி கொடுப்பார் அப்படிங்கிற ரகசியம் யாருக்கு சொல்கிறான்?
சிரசில்
ராவணனுக்கு அழகா சுக்கராச்சாரியர் சொல்லி கொடுத்துட்டான். அப்போ சொல்லுவான், நான் எங்கே போனாலும் குருக்கிட்ட தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது எவ்வளோ தப்பு பண்ணாலும் பரவாயில்ல, அது குருக்கிட்ட சொல்லிடணும்.
சொல்லி
தெரியுங்க அவங்க குருவுக்கு, உன்னை பற்றி தெரியாதா என்ன?
அது மாதிரி கோள்கள் இயங்கி இந்த உலகத்தை நம்மளை இயக்கி, ஆசைகளில் நம்ம இயங்கி, பொருளை அறுக்காமல், பொருளை எதை கிடைச்சாலும் எடுத்துக்கிறது.
இருக்காங்க.
அது பொய்ப்பொருள் நமக்கு தெரிய வேணாம். என்ன பொருள்? பொய்ப்பொருள் சார். பொய்ப்பொருள் மாயாசக்தியில் ரெண்டு, ஒன்று சுக்கிரன், இன்னொன்று பொருள்காரகன் சனியும் சுக்கிரனும் பலமிழந்தவர்கள் இந்த பூமியில். நல்லா தெரிஞ்சுக்கங்க. என்ன இழந்தவங்க?
பலமிழந்த
பலமிழந்த சுக்கிரன் கூட ஒரு வேதாத்திரி மகரிஷி ஒரு இடத்துல சொன்னார்.
சொல்லியிருக்காரு. பலமிழந்த கண்ணியிலே சுக்கிரன் நிற்கிறார்.
பலமிழந்த கண்ணியிலே சுக்கிரன் வேதாத்திரி மகரிஷி கூட சொன்னார்னு அதில் எழுதியிருந்தது.
அவருடைய ஜாதகத்தில் இருக்குன்னு சொல்லியிருக்காரு பாட்டில்.
அப்போ சுக்கிரன் எல்லாத்துக்கும் என்ன இழந்தவன்? எல்லாத்துக்கும் ஆம்பளைங்களுக்கு பலம் இழந்தவன் தான், பொம்பளைங்களுக்கும் பலம் இழந்தவன் தான் சுக்கிரன். சனி பலம் இழந்தவன். உனக்கு பொருளை கொடுத்துருவான், அருளை கொடுக்கவே மாட்டான். அருளே
கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்க மாட்டாங்க. அருள்லாம் எங்கே கிடைக்கும்? குருக்கிட்ட அவன் உட்காந்துக்கிறான், அவன் வரவே மாட்டான் ஃபஸ்ட்டு உங்ககிட்ட. நீ தான் அவனை தேடி போகணும். குருநாதரை போய் யார் போய் தேடி போகணும்? சிஷியன் தான் போகணும். அப்போ பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது குருவா வீட்டுக்கு வந்து சொல்லித்தர நம்ம தான் ஓடுறோம் கிளாஸுக்கு. அப்போ அவர்கிட்ட கற்றுக்கிற வித்தை தான் மகா வித்தைன்னு பேர். அதுதான் யோகம்,
யோகா.
அதுதான் தவம். நல்லா தெரிஞ்சுக்கங்க, முடிச்சுக்கிறேன். அதுதான் யோகம், அதுதான் தவம். தவம் செய்யாமல் நீ ஒன்றுமே பண்ண முடியாது, ஒன்றுமே உன்னால் பண்ண முடியாது. இறைவனை தொடவும் முடியாது, தொலவும் முடியாது, நீ எதுவுமே பண்ண முடியாது. நீ என்ன பண்ணாலும் சுற்றி சுற்றி பாருங்கள், உங்களால் எதுவுமே. ஆனால் கொஞ்சம் சப்ஜெக்டுக்குள்ளே வந்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், தவத்துக்குள்ளே எல்லாமே இறைவன் உள்ளே இருக்கிறத நீயே உணர்ந்துக்கலாம். உணரலாம்ல சாமி. அதனால் நீங்கள் எல்லாம் என்ன பண்ணுறீங்க, தவத்துக்குள்ளே வரத்துக்கான முயற்சியாச்சும் செய்யுங்கன்னு தான் சொல்லுவேன். எது முயற்சி பண்ணி பாருங்கள், உங்கள் கர்ம வினை விட்டா. ஆனால் நீங்கள் இந்த சப்ஜெக்டுக்குள்ளே வரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்று, நிறையா சோதனை வரும், இல்லைன்னா நிறையா பணம் வரும். இல்லைன்னா நீ என்ன கேட்க என்ன இதுக்கு முன்னாடி ஆம்பிஷன் வச்சுருந்தியோ அதெல்லாம் வர ஆரம்பிச்சிடும், கிடைச்சிடும். நீங்கள் கிடைச்சி ஒன்றை திரும்ப அதை என்ன பண்ணும், லோகாயத்துக்கு இழுத்துட்டு போகும். இதெல்லாம் வர விடாது, இதான் உலகம். அதனால் இதுக்கெல்லாம் என்ன காரணமாகுது? கோள்கள் இயக்கம்தான், ஆசைகள் தான். கோள் இயங்கிறது ஆசையில். நீ ஆசைப்படாமலாம் கோளே வராது ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட. சிவா.